டாட் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நாம் உள்பக்கத்தை மேலே வச்சுருக்கிறோம். இதை வெளிப்பக்கம், இது உள்பக்கம். உள்பக்கம் கழுத்தும் கழுத்தும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இப்படி வச்சுருக்கிறோம். இந்த வலது கைப்பக்கம் இருக்கிறது வலது பீஸ், இடது கைப்பக்கம் இருக்கிறது இடது பீஸ். இப்போ உள்பக்கத்தில் கழுத்து இந்த வடிவத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த பிளவுஸில் உள்பக்கம் கழுத்தும் கழுத்தும் கரெக்டாக இருக்குது. இதுதான் இடது பகுதி. இதில் நாம் அளக்கும்போது இதில் வந்து ஹூக் இருக்கிற ஓப்பன் பகுதியில் இந்த ஓப்பன் பீஸோட சேர்த்தே எடுக்கிறோம். இந்த ஓரத்துலேருந்தே எடுக்கிறோம். இந்த டாட் வரைக்கும் உள்ள அளவு ரெண்டே முக்கால் இன்ச்சு இருக்குது. கால் இன்ச்சு ஓப்பன் தைக்கிறதுக்காக எடுத்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறோம். மூணு இன்ச்சு இந்த ஓரத்துலேருந்து இப்படி எடுத்துக்கிறோம். உயரம் டாட்டோட உயரத்தில் இன்ச்சு டேப் வச்சுருக்கிறோம். இதோட பட்டி பகுதியில் உள்ள தையல் வரைக்கும் அளக்கிறோம் ரெண்டரை இன்ச்சு. டாட்டோட உயரம் ரெண்டரை இன்ச்சு, கால் இன்ச்சு தையலோட சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச்சு இப்படி கிராஸாக எடுக்கிறோம். இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுக்கக்கூடாது, கிராஸாக எடுத்துப்போம். ரெண்டே முக்கால் இன்ச்சு. டாட்டோட மேல் அகலம், டாட்டோட மேல் பகுதியிலேருந்து இந்த டிஸ்டன்ஸை அளந்துக்கிறோம். இதோட அகலம் மூணே கால் இன்ச்சு, தையலோட சேர்த்து மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மார்க்கிங் இங்கே இருக்குது, ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க்கிங். நம்மளோட இந்த அகலமான மார்க்கிங் இங்கே இருக்குது. ரெண்டு மார்க்கிங்கும் ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகணும். அதாவது நம்மளோட ரெண்டே முக்கால் மார்க்கிங் டாட்டோட மேல் அகலமான மூன்றரை இன்ச்சுக்கு கூட லிங்க் பண்ணும்போது அதை இன்னொரு தடவை இந்த அகலத்தில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இது இப்போ தான் இதோட மிட் பாயிண்ட் வரும். இதுலேருந்து இதுக்கு நேர் நாம் எடுத்துக்கிறோம். டாட்டோட அகலத்தை இதில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். டாட்டோட அகலம் ஒன்னே கால் இன்ச்சு. இதில் நமக்கு ஆல்ரெடி அளந்த அளவு ஒரு இன்ச்சு இருக்குது. நம்ம ஒன்னே கால் இன்ச் அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங்லேருந்து டாட்டோட உயரம் வரைக்கும் கிராஸ் லைன் பண்ணுறோம்.
இந்த லைன் வழியாக தான் தைக்கணும். இந்த லைனுக்கு வெளியே அந்த நம்ம தையல் போயிருச்சு அப்படின்னா இந்த இடம் எட்ஜு வந்து பக்கிள்ஸ் மாதிரி இருக்கும். போடும்போது இந்த பார்ட் மட்டும் லைட்டாக தூக்கிட்டு இருக்கும். அதனால நம்ம லைன் பண்ணி அந்த லைன்லையே தைக்கணும். லைனில் இருந்து ஒரு பாயிண்ட் உள்ளுக்குள்ளால லை முடிக்கும் போது, அதாவது இந்த டாட்டை தைச்சி முடிக்கும் போது கொஞ்சம் உள்ளுக்குள்ளால தைச்சி முடித்தோம் அப்படின்னா அது வந்து அது கூர்மையாக எதுவுமே இருக்காது. அதாவது கொஞ்சம் பெரியவங்களுக்கு போடுற மாதிரி இருக்கும், போடுறதுக்கு நல்ல கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட்டாக தைச்சோம்னா நார்மலாக இருக்கும். இப்போ தைச்சிக்கலாம். இதே மாதிரி வலது பக்கத்துக்கும் அளந்துக்கலாம். வலது பக்கம் அந்த ரோப் இருக்கக்கூடிய பீஸ், இடது பக்கம் ஐவுக்கு இருந்தது, வலது பக்கம் அந்த ரோப் இருந்தது. இந்த ரோப் இருக்கிற பீஸில் நாம் அந்த பீஸை விட்டுட்டு அளந்துக்கணும். ரெண்டரை இன்ச்சு, நாம் ரெண்டே முக்கால் இன்ச்சு தையலோட சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம். டாட்டோட உயரம் நமக்கு வெளிப்பக்கத்தில் அளந்தோன்னா அளக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டாட்டோட உயரம் ரெண் ரெண்டரை பாயிண்ட் ஒன்று இருக்குது. தையலோட சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, அதாவது நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ இதுல இருந்து கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து கிராஸாக லைன் பண்ணிக்கிறோம். மேல் அகலம் டாட்டோட தையல் ஓரத்திலிருந்து மேல் ஓரத்திலிருந்து அதுக்கு நேர் ஓப்பன் பகுதி வரைக்கும் எடுக்கிறோம் மூன்றரை இன்ச்சு. கால் இன்ச்சு தையலோட சேர்த்து மூணே முக்கால் இன்ச்சு எடுக்கிறோம். இதோட ஓரம் டச் ஆகுற மாதிரி இருக்கு. இதுக்கு நேர் எடுக்கணும். நம்ம இந்த மார்க்கிங்க்கு நேர் எடுக்கக்கூடாது. இந்த மிட் பாயிண்ட்டுக்கு நேர் நாம் இப்படி மடக்கிக்கணும். மடக்கிட்டு டாட்டோட அகலம் நமக்கு அந்த சைடு நம்ம ஒன்னே கால் போட்டிருந்தோம், அதே அளவு தான் இந்த சைடும் போடணும். கிராஸாக ஒரு லைன் பண்ணிக்கணும். அந்த டாட் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த டாட்டும் தைக்கணும். தைக்கும்போது ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கிறோம். இந்த லைன் வழியாக எண்டு வரைக்கும் தைக்கிறோம். நம்ம முடிக்கும்போது தையலோட நூ தையல் நூலோட எண்டும் துணி நூலோட எண்டும் கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த டாட்டை பிரிச்சுட்டு மறுபடியும் தைச்சிக்கணும். முடிக்கும்போது ஸ்ட்ராங் தையல் போடக்கூடாது, அப்படியே மிஷினை ஓட்டிக்கணும். ஒரு இன்ச்சு தள்ளி நூலை கட் பண்ணிக்கணும். இந்த நூல் இப்படி நீண்டு இருக்கும், அப்போ பிரியாது.
இதே மாதிரி இந்த டாட்டும் தைச்சிக்கணும். தைக்கும்போது டாட்டோட அடியில் சிசர் மார்க் பண்ணிக்கணும், அல்லது தைக்கிறதுக்கு முன்னாடி டாட்டோட அகலம் ஒன்னே கால் இன்ச் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸ்ட்ராங் தையல் போடுறோம், ஸ்ட்ரைட்டாக தைக்கிறோம். ஒரு இன்ச்சு தள்ளி நூல் கட் பண்ணிக்கணும். இதில் தையலோட எண்டும் நம்ம இந்த கிளாத்தோட எண்டும் ஒரே மாதிரி இருக்குது, கொஞ்சம் கூட ஸ்பேஸ் இல்லை. நம்ம ஒவ்வொரு டாட் தைச்சதுக்கு அப்புறமும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி நல்லா இப்படி கொஞ்சம் லைட்டாக விரித்து வச்சுக்கணும். இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த எட்ஜு வரைக்கும், இந்த எண்டு வரைக்கும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். நூல் நகர்ற மாதிரி, அதாவது துணியில் உள்ள நூல் விரிகிற மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போ அந்த ஷேப் வந்து அழகாக தெரியும், ரொம்ப ஷார்ப் இருக்காது. அது மாதிரி ஷேப்பும் கரெக்டாக இருக்கும். கைக்குழி டாட் பண்ணும்போது இந்த மெயின் டாட்டை பேஸ் பண்ணி தான் மற்ற டாட்டுகள் எல்லாமே இருக்கும். இதிலிருந்து இப்படி கிராஸ் எடுக்கும்போது இப்படி கிராஸாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பீஸும் பேக் சைடில் உள்ள பீஸும் கரெக்டாக இருக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் நாம் தைக்கும்போது துணி வந்து குறைவாகவும் அதிகமாகவும் இருக்காது. தைச்சதுக்கு அப்புறமா அந்த ஷேப் கரெக்டாக இருக்கும். கால் இன்ச் அளவுக்கு தைக்கணும். அதே மாதிரி தான் ஆரம்பிக்கும் போது ஸ்ட்ராங் தையல் போடுறோம். மெயின் டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சிலிருந்து ஒன்றே முக்கால் இன்ச் வரைக்கும் இடைவெளி விட்டுக்கணும். நாம் இதில் ஒன்றே முக்கால் இன்ச்சு விட்டுக்கிறோம், மார்க் பண்ணிக்கிறோம். முடிக்கும்போது நீங்கள் ஸ்கேல் வச்சு லைன் பண்ணியும் தைச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு இன்ச்சு தள்ளி நூல் கட் பண்ணிக்கிறோம். இதே அதே மாதிரி டாட்டை கொஞ்சம் விரித்து வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் எல்லாம் அயனிங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வராது. அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். அதனால் நம்ம கை வச்சே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இது மாதிரி இந்த டாட் பண்ணும்போது மெயின் டாட்லேருந்து இப்படி கிராஸ் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த மெயின் டாட்டோட பொசிஷன் மாறிடக்கூடாது. இந்த சைடு பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் துணியும் ஒரே மாதிரி இருக்கணும். கால் இன்ச் அளவுக்கு அப்படி நாம் இந்த பீஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மெயின் டாட் நகர்ந்துடக்கூடாது. அதாவது மெயின் டாட்டுக்கு இந்த பகுதியில் அந்த மாதிரிலாம் வந்துடக்கூடாது. மெயின் டாட் இப்படியே இருக்கணும். அதுக்கு நேர் இப்படி கிராஸ் எடுக்கும்போது இதுக்கும் வளைவு கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த துணி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
கால் இன்ச் அளவுக்கு ஸ்ட்ராங்காக தைக்கிறோம். அந்த சைட் டாட்டில் ஒன்றே முக்கால் இன்ச்சு ஸ்பேஸ் விட்டுருந்தோம். அதே மாதிரி இதுவும் ஒன்றே முக்கால் இன்ச்சு இடைவெளி விட்டு ஸ்ட்ரைட்டாக தைக்கிறோம். ஓரமாக கிராஸாக தைச்சி இந்த மாதிரி ஒடுக்கி முடிக்கணும். நம்ம லைன் பண்ணி தைச்சாலும் நல்லாயிருக்கும். இனிமேல் இந்த ரெண்டு டாட்டோட சென்டருக்கு நேர், இந்த ரெண்டு டாட்டோட சென்டருக்கு நேர் இந்த பக்கம் இருக்கும்போது இதுக்கும் இதோட ஒன்றே முக்கால் இன்ச்சு ஸ்பேஸ் இருக்கணும். இந்த டாட்டுக்கு நேர் இப்படி எடுத்துக்கணும். இங்கே ஈவனாக தான் இருக்கணும் அப்படி இல்லை. இதிலிருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு இடைவெளி மார்க் பண்ணிக்கிறோம். இதுவும் அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு கிராஸாக தைக்கிறோம். எல்லா டாட்டுக்குமே துணியோட ஓரத்தில் தையல் இருக்கணும். தையல் முடிக்கும்போது துணியோட ஓரத்தில் இருக்கணும். துணியோட ஓரத்தில் தையல் இருக்கணும். இல்லைன்னா பக்கிள்ஸ் மாதிரி இருக்கும். அது போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை வராத பட்சத்தில் அந்த அந்த பர்டிகுலர் டாட்டை மட்டும் பிரிச்சுட்டு மறுபடியும் தைச்சிக்கணும். இந்த ரெண்டு டாட்க்கு நேர் சென்டர் இப்படி எடுத்துக்கணும். ஒன்றே முக்கால் இன்ச்சு இடைவெளியில் மார்க் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டாக ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்குது. இந்த டாட்க்கு நேர் இப்படி எடுத்துக்கணும். இங்கே அன்ஈவனாக இருக்கலாம். கழுத்து கீழ் பகுதியில் சென்டர் எடுக்கணும்னு இல்லை. கால் இன்ச் அளவுக்கு இப்படி கிராஸாக தைச்சிக்கணும். தைச்சிட்டு இதுலேயும் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். இது மாதிரி அளந்து அளந்து நீங்களும் தைச்சி ட்ரை பண்ணுங்கள்.